உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நாங்களும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறோம். இதுக்கு மிக முக்கியமான தெய்வமாருன்னா காலபைரவர் தான். எவ்வளவு பணமோ அந்த பேரை சொல்லுங்க. பைரவரை 11 முறை வலம் வரணும். தென்மேற்கு மூலையில இந்து உப்பு, எள்ளு, வெந்தயம் மூணையும் கட்டி தென்மேற்கு மூலையில கொண்டு வச்சுட்டு வந்துடணும். அங்க ஒரு பீரோ வச்சு அந்த பணத்தை அங்க வச்சு எடுக்கும்போது நமக்கு பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்த்தாலும் கொடுத்த பணம் திரும்ப வர்றது கஷ்டம். நம்ம கோயிலுக்கு போய் ஆறுள்ள கோவிலா செலக்ட் பண்ணி கோவிலுக்கு போய் அந்த கோவில்ல குளிச்சுட்டு நம்ம உடுத்தி இருக்கிற துணியை அந்த ஆத்துல விட்டுறணும். போட்டுட்டு சாமிகிட்ட போய் வளமாவும் இடமாவும் சுத்தணும்.
கொடுத்த பணம் வந்து திரும்பி வரணும் அப்படின்னா இந்த தெய்வத்தை பிடிச்சுக்கோங்கப்பா, கண்டிப்பா வந்துரும் அப்படின்னா எந்த தெய்வத்தை சொல்லுவீங்க?
மடியில லட்சுமியோட ஒரு கணபதி இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஊர்ல, ஏதாவது ஒரு கோயில்ல. எங்க உடுமலைப்பேட்டையில எல்லாம் ஐயப்பன் கோயில் இருக்காங்க.
ஸோ எந்த கிழமையில பணம் கொடுக்கணும், எப்ப கொடுக்க கூடாது?
செவ்வாய்க்கிழமை யாருமே பணம் கொடுக்கக்கூடாது. அப்புறம் வெள்ளிக்கிழமை ஈவினிங் டயத்துல யாருக்குமே பணம் கொடுக்காது.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ALP ஜோதிடர் மகாகுரு திருமதி பத்மா மகாலிங்கம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். ஓகேங்களா மேம்? பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒருத்தங்களுக்கு கஷ்டம்னு வந்து கேட்கும்போது பணத்தை கொடுத்துட்றோம், உதவி பண்ணிடுறோம். ஆனால் திரும்பி கடன் கேட்க போனோம் அப்படின்னா அது பிரச்சனையாயிடுது. கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே கொடுத்த பணத்தை திருப்பி கேட்குறவங்க தான் இப்போ ரொம்பவுமே பாவமாக இருக்காங்க. நிறையா நடக்கிறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறது? கொடுத்த காசை திருப்பி வாங்கணும் அப்படின்னா ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
பயந்துட்டு கேட்காம இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, அதையும் சேர்த்துக்கலாம்.
பரிகாரம் இருக்கு. அதாவது தாய் தந்தை குருவிற்கு வணக்கம், ALP குருஜிக்கு பெரிய நமஸ்காரம். இப்போ எப்படின்னா கொடுத்த பணம் திரும்ப வர்றதுக்கு நிறைய பேர் பயந்துக்கிறாங்க, பணத்தை கொடுத்துட்றாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, வந்து கேட்கும்போது பயங்கர பாவமாக கேட்குறாங்க, அழுகுறாங்க, கெஞ்சுறாங்க, அப்படி கேட்குறாங்க அவங்க. அந்த பணத்தை போய் இவங்க திரும்ப கேட்டால், திருப்பி கேட்டால் நெஞ்ச நிமித்தி பேசுகிறாங்க. வாங்கும்போது தயவாக வாங்குறாங்க, கேட்கும்போது நம்ம போய் கேட்டால் அவங்க நெஞ்ச நிமித்தி தருவோமில்ல, கொடுப்போமில்ல.
ஆமா.
இந்த படத்தில் சொன்ன மாதிரி, ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவானே பாஸ்கரங்கிற படத்தில், வாங்கும்போது அவன் நடந்தான், அதாவது அவன் நம்மகிட்ட வாங்கும்போது அவன் நடந்தான், அவன்கிட்ட வாங்கும்போது நம்ம நடக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு சிலர் பயந்துக்கிறாங்க போய் கேட்கறதுக்கு. ஏன்னா அவங்க மிரட்டுறாங்க, வாங்கினவங்க மிரட்டுறாங்க. ஒரு சிலவங்க போய் கேட்கறக்கே பயந்துக்கிறாங்க. எந்த விஷயத்துலையும் எப்படிப்பட்ட பணமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட ரவுடியாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நாங்களும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறோம். எந்த வகையில் இப்படி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு மிக முக்கியமான தெய்வமாருன்னா காலபைரவர் தான்.
காலபைரவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும்னா 27 மிளகு ஒரு வெள்ளை துணியில சுற்றி அந்த மிளகை எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய்க்குள்ளே அந்த மிளகு சுற்றினா மூட்டையே உள்ளே வச்சிடணும். அதில் விளக்குக்குள்ளே வச்சுட்டு அதை பற்றி வச்சுட்டு அந்த விளக்கை சுற்றிலும் குங்குமம் ரவுண்டாக போட்டு நம்ம வேண்டணும்.
ம்.
என்ன வேண்டணும்னா யார் பணம் வாங்கிட்டு போனாங்களோ அவங்க பேரை சொல்லுங்கள், எவ்வளவு பணமோ அந்த பேரை சொல்லுங்கள். பைரவரை 11 முறை வலம் வரணும். அந்த விளக்கு எரியும் போதே பைரவரை 11 முறை வலம் வரணும். வலம் வந்து நீங்கள் அந்த பைரவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. அதே மாதிரி இது ஒரு தடவையில் 11 முறை செய்யணும். 11 முறை செய்யும்போது 11வது முறை தான் பணம் வரும். புரியுதுங்களா? அந்த 11 முறை செஞ்சு 11வது முறை தான் பணம் வந்திருக்கு. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு பணமே வராதுன்னு நான் நினச்சேங்க, இவ்வளோ சின்ன பரிகாரம் நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், எத்தனை போலீஸ் எல்லாம் விட்டு கூட கேட்டு பார்த்தேன், அவங்க எதுக்குமே செய்யலை. ஆனால் இந்த பரிகாரம் கடவுள்கிட்ட போய் நின்று வேண்டி 11 நாள் செஞ்சேன், 11 தடவை செஞ்சேன். நான் செஞ்சதுக்கப்புறம் 11வது முறை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரல, எனக்கு ஜிபேல பணம் வந்துடுச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு 40,000 ரூபா ஒரு அம்மா ஏழை பொம்பளை கூலி வேலை செய்கிற அம்மா, அந்த அம்மா கிட்ட ஒரு 40,000 ரூபா ஒரு ஆள் வாங்கிட்டா அப்படி.
ம்.
புரியுதுங்களா? அது வாங்கும்போது உங்களுக்கு தெரியுமாச்சா என்ன கெஞ்சி கெஞ்சி வாங்குறாங்களோ வாங்கிடும்.
<laughs> ஆமா.
இந்த அம்மா போய் கேட்கும்போது இந்த அம்மா வயசான அம்மா இருந்தாலும் அடிக்க வந்துட்டாராம்மா. என்கிட்ட வந்து ஜாதகத்தை கொண்டு வந்து அழுதுச்சு.
ம்.
அழுதுச்சு. அப்புறம் நான் சொன்னேன், உனக்கு இந்த பைரவரை புடிமா நீ நம்மளுக்கு அண்ணா அந்த அம்மா வந்து கேட்குற அன்னைக்கு அடுத்த நாள் தேய்பிரை அஷ்டமி, எங்கள் கோவிலில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் தேய்பிரை அஷ்டமி பூஜை நடக்குது, நீ வாமா உனக்கு ஐடியா நான் சொல்லித்தரேன். அப்புறம் கோவிலில் நான் எப்பவுமே அஷ்டமிக்கு போவேன். அப்போ கூட்டிகிட்டு போய் இது மாதிரி செய்யுன்னு சொல்லி அந்த அம்மாட்ட 27 மிளகு குறுமிளகு ஒரு வெள்ளை துணியில் கட்டி அதை மூட்டையாக கட்டி ஒரு கார்த்திகை விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த மூட்டையை நான் அந்த கார்த்திகை விளக்குள்ளே வச்சா அந்த அந்த மூட்டையை தான் பற்ற வைக்கிறோம்.
ம்.
அந்த மிளகு போட்ட மூட்டையை தான் பற்ற வச்சுட்டு அந்த கார்த்திகை விளக்கு சுற்றிலும் குங்குமம் போட்டுட்டு அந்த அம்மா அழுகுது அழுகுது அப்படி அழுகுது.
ம். ம்.
காரணம் என்னன்னா 100 நாள் வேலைக்கு போகிற பொம்பளை, ஒரு நாளைக்கு 100 ரூபா 200 ரூபா சம்பாதிக்கிற பொம்பளை.
ஆ, ஓகே. ம். ம்.
11 முறை வலம் வந்துட்டு இது மாதிரி 11 தடவை செய்யுமான்னு சொல்லிட்டு வந்தேன். சொல்லி காமிச்சு கொடுத்துட்டு வந்தேன். அப்புறம் செஞ்சுட்டு அந்த அம்மா வந்து என்கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க, அம்மா எனக்கு வர வேண்டிய 40,000 வந்துருச்சுங்கம்மா, நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு செய்யறதுனா நீங்கள் ஏதாவது காணிக்க. இல்லைம்மா எனக்கெல்லாம் காணிக்க வேண்டாம், நீங்கள் எது செய்யறதாலும் கோயிலுக்கு செய்யுங்க, அந்த பைரவருக்கே கொண்டு செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் அந்த மாதிரி ரெமடி கொடுக்கலாம். ம் ம் ம்
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 11 நாள் செய்ய சொல்றீங்க இல்லையா? 11 நாள் தினமும் செய்யணுமா? இல்ல தேய்பிறை அஷ்டமிக்கு மட்டும் செய்யணுமா? இல்ல குறிப்பிட்ட நாள்ல மட்டும் செய்யணுமா?
ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம் பெஸ்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை சாயங்கால வேலை 4:30 to 6 Rahu காலம். பைரவருக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ராகு காலம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஞாயிறு ஞாயிறு செய்யலாம் அந்த பைரவருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த அம்மா செஞ்சாங்க. ஃபஸ்ட்டு நாள் தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு செஞ்சாங்க.
ம்.
ஏன்னா நான் அந்த நாள் கோயிலுக்கு போகிறனால வாமான்னு கூப்பிட்டு போனேன். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாங்க. இது மாதிரி நிறைய பரிகாரங்கள் இருக்குது.
ஓகே.
ஒரு ஒரு பரிகாரமும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அவங்க வந்து இப்படிதான் ஒவ்வொருத்தருக்கு அந்த நம்ம பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுக்குதோ அவங்க வந்து கேட்கும்போது அந்த மாதிரி ஒரு ஒரு பரிகாரம், ஒரு 5-6 பரிகாரம் இருக்குது சொல்கிறேன். அவங்கவுங்க எந்த பரிகாரம் சக்ஸஸ் ஆகுதோ செய்யட்டும். இல்லைன்னா கடன் வராத கடன் வரணும் அப்படின்னா எங்கிட்ட அவங்க பட்ஜெட் கொடுக்கட்டும், அவங்களுக்கு உண்டான வழிமுறையை நான் சொல்லித்தரேன், செய்யட்டும்.
ம். ம். ம்.
சரிங்களா?
இதே மாதிரி இன்னொரு பரிகாரம் என்னன்னா, ஒரு வெள்ளை துணியில் நைருதி மூலை, நம்ம வீட்டில் இருக்கிற நைருதி மூலைனா கன்னி மூலை, தென்மேற்கு மூலைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மூணு மூலையும் ஒரே மூளைக்கு சொல்கிற பேர் தான். நைருதி மூலை, கன்னி மூலை, தென்மேற்கு மூலை, அந்த மூலை தான். அதாவது தென்மேற்கு மூலையில் இந்து உப்பு, எள்ளு, வெள்ளை துணியில் கட்டி வெந்தயம் மூணையும் கட்டி ஒரு பவுலில் வச்சு, ஒரு பவுலுக்குள்ளே அதை வச்சு தென்மேற்கு மூலையில் கொண்டு வச்சுட்டு வந்துடணும். நம்ம வீட்டிலையே தென்மேற்கு மூலையில்.
ம்.
எதுக்காக தென்மேற்கு மூலையில் வைக்கிறதுனா, தென்மேற்கு தான் வந்து ஈசானியத்திலிருந்து வரக்கூடிய ஸ்தானம். அதாவது மின்காந்த அலைகளை, அதாவது அங்கிருந்து தான் நம்மளுக்கு வந்து வர வேண்டிய வரவு வரும். செல்வ பகுதி அதுதான் ஈசானிய மூலை. அங்கிருந்து வர்றதை தென்மேற்கு மூலை வச்சுக்கு, சேமித்து டெபாசிட்டாக வச்சுக்கோ. அதனால் அது வந்து பண மூலை, புரியுதுங்களா?
ம்.
பணத்தை வந்து அங்கே ஒரு பீருவா வச்சு அந்த பணத்தை அங்கே வச்சு எடுக்கும்போது நமக்கு பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும், தேயாது, விரைய செலவாகாது, சுப செலவாகும். அதுக்காக அந்த இடத்துல தென்மேற்கு மூலையில் இந்த பவுலில் ஒரு வெள்ளை துணியில் கல்லுப்பு, எள்ளு, வெந்தயம் மூணையும் கட்டி அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம அதுக்கு தூப தீபம் காட்டி சாமி கும்பிட்டே வரணும், புரியுதுங்களா? இது போக நம்ம பூஜை ரூமில் என்ன பண்ணோம்னா, ஒரு தனியா டப்பா, தனியானா கொத்தமல்லி டப்பா, இந்த குழம்புக்கெல்லாம் அரைக்கிற கொத்தமல்லி, தனியானா தனியாக ஒரு டப்பான்னு நினச்சிக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம். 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 ஆமா. ம். ம்ஹ்ம்.
அதனால விளக்கமாக சொல்லலான்ட்டு தனியா, மல்லி, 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 வரமல்லியா அது பேர்.
வரமல்லி.
தனியாங்கிற ஒரு, நான் தனியானா தனலட்சுமிக்குரிய தானியம், இந்த தனலட்சுமிக்குரிய தானியம் அது தனியா.
தானியம்.
இந்த தனியா டப்பாவில் இப்போ வந்து எங்கிட்ட வந்து கவிதா 100 ரூபா வாங்கியிருக்காங்க அப்படின்னு எழுதி அந்த டப்பாவில் போட்டு, நான் எங்கிட்ட யார் வாங்கினாங்களோ அவங்க பேரை ஒரு டப்பாவில் மஞ்சள் கலர் பேப்பரில் எழுதி அந்த தனியா டப்பாக்குள்ளே போட்டுறணும்.
ம். ம்.
எப்படி போட்டோன்னா, ஒரு பேப்பரு, ஒரு 10 ரூபா பணம், அந்த ஒரு வரமிளகா தனியா டப்பாக்குள்ளே இப்படி மடித்து, புரியுங்களா? கொண்டு கூட வந்திருக்கலாம்.
ம்.
இப்படி மடித்து அந்த டப்பாக்குள்ளே போட்டுட்டு பூஜை ரூமில் வச்சிடணும் அந்த டப்பாவை, புரியுதுங்களா?
ம்.
பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கலாம், சில்வர் டப்பாவில் வைக்கலாம், எதில் வேணால் வைக்கலாம். நீங்கள் இதை வச்சுட்டு பூஜை ரூமில் சாமிகிட்ட நீங்கள் வேண்டி டெய்லி நீங்கள் வேண்டும் போது, எப்படி இருந்தாலும் நீங்கள் டெய்லியும் தீப தூபம் ஏற்றுவீங்களே, இப்போ டெய்லி நீங்கள் வேண்டும் போது அதுக்கு தீப தூபம் காட்டிட்டு சொல்லிகிட்டே இருங்க.
ம். ம்.
கண்டிப்பாக தனியாக டப்பாக்குள்ளே போட்டதுக்கு கண்டிப்பாக விமோச்சனம் கிடைக்கும். வந்ததையும் உங்கள் பணம் வந்ததையும் அந்த பணத்தை வந்து நீங்கள் குலதெய்வம் கோயிலில் போட்டணும். அந்த பேப்பரையும் மிளகாயும் எரிச்சிடணும், புரியுதுங்களா?
ஓகே. ஆ. ம். ம்.
இது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம பணம் வந்துருச்சுன்னா அதை அப்படியே வச்சிருக்க கூடாதாங்க, புரியுதுங்களா? இப்போ திருப்பி நம்மளை ஏமாத்துறதுக்கு இது மாதிரி யாராவது வந்து பணம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால தான் அங்கே வச்சிருக்க கூடாதுங்கிறது.
ம்.
தனியாவை எடுத்து சமையலுக்கு செலவு பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? அந்த பணத்தை கொண்டு குலதெய்வம் கோயில் உண்டியில் போட்டு அந்த பேப்பரையும் அந்த வரமிளகா, ஒரே ஒரு வரமிளகா வச்சிருப்போம், அந்த ரெண்டையும் எடுத்து எரிச்சிட்டோம்னா வந்த பணம் திரும்ப வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். வந்தது 45 நாள்லேயே பணம் திரும்ப வந்துடும். வந்ததே அதை கொண்டு எரிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும், அவங்க கொடுத்துருவாங்க பணம். அந்த டப்பா கொண்டு நீங்கள் பூஜை ரூமில் வச்சாலே 45 நாளில் உங்களுக்கு பணம் திரும்ப வந்துடும்.
ஓகே. ஓகே. ஓ!
திரும்ப வந்து இந்த பரிகாரம் கண்டிப்பாக செய்யணும்.
மிக எளிய பரிகாரமா இருக்கு.
ஆமாம்.
வேற என்ன பரிகாரம் இருக்கு மேம்?
சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்த்தாலும் கொடுத்த பணம் திரும்ப வர்றது கஷ்டம், புரியுதுங்களா? நம்ம கோயிலுக்கு போய் ஆறுள்ள கோவிலாக செலக்ட் பண்ணி கோவிலுக்கு போய் அந்த கோவிலில் குளிச்சுட்டு நம்ம உடுத்தி இருக்கிற துணியை அந்த ஆற்றுல விட்டுறணும், புரியுதுங்களா? விட்டுட்டு குளிச்சுட்டு வேற ஒரு புது துணி போட்டு, புது துணினா துவைச்சி எடுத்துகிட்டு போன துணியை, ஈரத்துணி இல்லாத ஈரத்துணியோட சாமி கும்பிடக்கூடாது, போட்டுட்டு சாமிகிட்ட போய் வளமாகவும் இடமாவும் சுற்றணும். புரியுதுங்களா? 8 தடவை சுற்றணும் அது. புரியுதுங்களா?
ம், ம்.
ஏன்னா சனி பகவான் 6ஆம் அதிபதி பார்க்கும்போது சனிக்கு 8 தடவை வளமா 8 தடவை இடமா 8 தடவை, ஏதாவது ஆறு உள்ள பக்கத்துல கோவில் இருக்கணும்.
ஓகே. ம்.
அந்த கோவிலில் போய் வளமா 8 தடவை இடமா 8 தடவை சுற்றி அவங்க பேரை சொல்லணும் கோவிலில். புரியுதுங்களா?
ம், ம், ம்.
ஆறு உள்ள சைடு இருக்கிற கோவிலில் போய் எங்கிட்ட இந்த நபர் இப்படி பணம் வாங்கிட்டாரு, என்னோட ஜாதகப்படி பணம் வரமாட்டேங்குது, இதுக்கு நீங்கள் தான் வழி வகுக்கணும் அப்படிங்கிறத நம்ம விட்ட என்ன கஷ்டம் இருக்குதோ அத்தனை கஷ்டத்தையும் அந்த நீரோட்டம் உள்ள கோவில் பக்கத்தில் போய் அந்த தெய்வத்துக்கிட்ட வழிபட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பணம் வரும். இதை வந்து அவங்க 8 முறை செய்யணும்.
ம்.
புரியுதுங்களா? இந்த 8 தடவை சுற்றுறத 8 முறை செய்யணும் அவங்க. ஆனால் அந்த துணி 8 தடவையும் வெட்டுறணும். புரியுதுங்களா? அவங்க கட்டிட்டு போகிற துணி ஒரு கந்தல் துணியாக கூட கட்டலாம்.
ம்.
கட்டிட்டு போய் அதை வந்து அவங்க ஆற்றுல விட்டுட்டு புது துணி வேற ஒரு துணி துவைச்ச துணி சுத்தமான துணியை கட்டிட்டு சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா 8 முறை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா 8வது முறை கண்டிப்பாக பணம் வந்துடும் அவங்களுக்கு. வீட்டுக்கு 8வது முறை கண்டிப்பாக பணம் வந்துடும்.
ம், ம், ம்.
இந்த மாதிரி செய்யலாம். இது ஒரு அவங்களுக்கு பரிகாரம்.
ஓகே. கொடுத்த பணம் வந்து திரும்பி வரணும் அப்படின்னா, இந்த தெய்வத்த பிடிச்சுக்கங்கப்பா, கண்டிப்பா வந்துரும் அப்படின்னா, எந்த தெய்வத்த சொல்லுவீங்க?
அருமையான கேள்வி இது. தெய்வமே, அதாவது திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் தோணை. புரியுதுங்களா? மடியில லட்சுமியோட ஒரு கணபதி இருப்பாங்க ஏதாவது ஒரு ஊர்ல, ஏதாவது ஒரு கோயில்ல. எங்க உடுமலைப்பேட்டையில எல்லாம் ஐயப்பன் கோயில்ல இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்போ சித்தி புத்தி விநாயகர் கோயில்ல இருக்கிறாங்க. புரியுதுங்களா? உடுமலைப்பேட்டையில் இருக்காங்க, பொள்ளாச்சியில் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க. மற்றவங்க அவங்கவுங்க ஊர்ல இருக்கிற கணபதி அவங்க மடியில லட்சுமி இருக்கணும். அவங்க கிட்ட போய் அவங்க வேண்டணும். அல்ல மடியில லட்சுமி உள்ள கணபதி, புரியுதுங்களா? அவங்க கிட்ட போய் சீட்டு எழுதி கட்டி மாலை போடணும்.
ம்.
அப்படின்னா சீட்டு கட்டணும், நான் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன், இன்னொரு நபருக்கு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு கட்டி மாலையாட்ட கட்டி, சீட்டில் மாலை கட்டுவாங்க தெரியுங்களா?
ஆமா, ஆமாங்க.
அதை கட்டி லட்சுமி கணபதிக்கு இப்படி மாலையை போட்டு அவங்க நல்லா வேண்டணும். என்ன வேண்டணும்னா, எனக்கு இந்த பணம் இவன் வந்து வாங்கிட்டு போனாங்க, நான் இறக்கப்பட்டு கொடுத்தேன், இப்போ கேட்கும்போது தரமாட்டேங்கிறாங்க, இதை வர்றதுக்கு நீங்கள் வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாமி லட்சுமி கணபதி கிட்ட வேண்டினாங்கன்னா கண்டிப்பாக அந்த கணபதி வழி வைப்பார் அவங்களுக்கு கண்டிப்பாக. இன்னொரு பரிகாரம் கூட இருக்குது. எப்படின்னா, ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க, வெற்றிலையில மஞ்சளை கலக்கிக்குங்க, சுண்டு விரல எழுதுங்க அந்த வெத்தலையில, எனக்கு திரும்ப வரணும் பணம், எனக்கு திரும்ப வரணும்னு எழுதி இப்படி வளமாக தான் சுற்றணும்.
ம்.
எதுக்கு இந்த சுண்டு விரலை இப்படி சுத்த சொல்றது அப்படின்னா, இது பெரிய தாத்பரியம். எங்கள் தாத்தா சொல்லுவார், சுண்டு விரலை கூட அசைக்க முடியாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த பழமொழிக்காக இந்த வர சுண்டு விரல்ல மஞ்சள் தொட்டு வெற்றிலையில இப்படி சுற்றி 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 தேய்க்கணும்.
<laughs>
தேய்ச்சிட்டு அந்த வெத்தலையை எடுத்து நம்ம வீட்டு பூஜை ரூம்லேயே வச்சிடணும். வச்சுட்டு நம்ம வேண்டணும். என்ன வேண்டணும்னா, நான் இப்படி சுந்தரராஜுக்கு பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் எனக்கு வரணும் அப்படின்னு இது வந்து ஒரு 9 வாரம் நம்ம வீட்டு பூஜை ரூம்லேயே செய்யணும். இந்த சுண்டு விரலுங்கிற கதை எதுக்குன்னா, இந்த சுண்டு விரலை கூட என்னால் அசைக்க முடியாது அப்படின்னு அந்த காலத்தில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அதுக்காக இந்த சுண்டு விரலை வளமாக இப்படி சுற்றி வெத்தலையில் எழுதி வச்சுட்டாங்கன்னா அதுவும் பணம் வரும். இத்தனை பரிகாரம் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்களுடைய பர்த் சார்ட்டில் பார்த்தோம்னா கரெக்டாக அக்யூரேட்டாக என்ன பரிகாரம் சொல்லலாம், என்ன பரிகாரம் செஞ்சால் அவங்க வெற்றியாக அவங்க பணம் திரும்பி வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய பர்த் சார்ட் பார்த்தா க்ளீனாக சொல்லிடலாம். அதை அவங்க கரெக்டாக செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பணம் கொடுத்த பணம் திரும்ப வந்துடும்.
ஓகே. அதாவது என்னதான் பண்ணினாலும் வந்துட்டு இப்ப இந்த ஜாதகருக்கெல்லாம் பணமே வராதுப்பா அப்படின்னு ஏதாவது இருக்குதா?
<laughs> அதுதான் சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்குறாருன்னு வைங்களேன்.
அந்த மாரி ஏதாவது?
அவங்க சனின்னா மெதுவான கிரகம், கொடுத்த பணம் திரும்ப வரவே வராது, மெதுவாக போகிற கிரகம் அது. அது அங்கே 6ஆம் அதிபதி பார்க்கும்போது என்ன ஆகும்னா அவங்க கொடுக்கறதுக்கு இஷ்டமே இருக்காது. அதனாலதான் ஈரத்துணியை, புரியுதுங்களா, கட்டின துணியை விட்டுட்டு ஈரத்துணி வேண்டாம், காஞ்ச துணியை போட்டுட்டு 8 முறை அந்த நீரோட்டம் உள்ள அம்மனோ ஏதாவது ஒரு சாமி கோவிலில் 8 தடவை சுத்துறது. அதுதான் மெயின். அது மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்குது, எவர்கிரீன் சக்ஸஸ் நிறைய பேருக்கு கொடுத்துருக்குது அது.
Okay, okay. Okay.
நீங்கள் நிஜமா நீங்கள் எத்தனை ஜாதகத்தை பாருங்களேன், சனி பகவான் 6ஆம் அதிபதி பார்த்தாருனா தான் அவங்க கடனை கொடுத்துருவாங்க. இந்த எங்கிட்ட சும்மா இருக்குது, ஒன்றும் இல்லை.
ஆ.
ஒரு கார் டீலிங் பண்ணுற ஆள், அவர் வந்து அவர் கார் டீலிங் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
இன்னொருத்தர் கார் வாங்க போனவர் என்ன பண்ணுறாரு, இப்படி எங்கிட்ட பணம் இருக்குது ஏதாவது வட்டி போட்டு தரையா அப்படின்னு கேட்டோன்னா, அவன் பணம்னு சொன்னால் இப்போ நானு நாட்டு நீங்களாட்டு வேண்டான்னு சொல்லுவோமா?
ம். இல்ல.
அப்போ ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்து போட்டு இப்போ இவர் நடந்துட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
அந்த ஜாதகம் 2 ஜாதகமே எங்கிட்ட வந்திருக்குது.
ம்.
கொடுத்தவரும் வந்திருக்கிறாரு, வாங்கினவரும் வந்திருக்கிறாரு. புரியுதுங்களா? அந்த மாதிரி பணங்கிற விஷயத்துல தன்னை போல ஒண்டி கொடுத்துருவா, அது திரும்ப வாங்குறதுக்குள்ள அம்மா ஊத்துற சங்கெல்லாம் வெளியே வந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
<laughs> ஓகே. இப்ப வந்து <clears throat> இந்த கிழமையில பணம் குடுத்தா சீக்கிரமா வந்துரும். இந்த கிழமையில வந்து பணம் குடுக்காதீங்க அப்படின்னு மாரிலாம் சொல்லுவாங்க. சோ எந்த கிழமையில பணம் குடுக்கணும்? எப்ப குடுக்கக்கூடாது?
கண்டிப்பாக நல்ல கேள்வி கேட்டீங்க. செவ்வாய்க்கிழமை யாருமே பணம் கொடுக்கக்கூடாது, புரியுதுங்களா? அப்புறம் வெள்ளிக்கிழமை ஈவினிங் டயத்தில் யாருக்குமே பணம் கொடுக்காது, கண்டிப்பாக திரும்ப வராது. வெள்ளிக்கிழமை கொடுக்குற பணம் என்ன ஆகுனா நமக்கு பணம் சேராது, புரியுதுங்களா? நம்ம செல்வம் சேராது, வெளியே போயிடும். செவ்வாய்க்கிழமை கொடுக்குற பணம் கண்டிப்பாக திரும்ப வராது. அதனால தான் நட்சத்திர நாள் பார்த்து பணம் கொடுக்கணும். அப்புறம் நமக்கு அவயோக நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் அவயோக நட்சத்திரம், பணப்பகை நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல பணம் கொடுக்கக்கூடாது, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
இதெல்லாம் ஒரு சார்ட் இருக்குது. பர்த் சார்ட்டு கொடுத்தாங்கன்னா அந்த அவங்களுக்கு உண்டா. இப்போ என்னோட நட்சத்திரம் வேறு, உங்களோட நட்சத்திரம் வேறு, அடுத்தவங்களோட நட்சத்திரம் வேறு.
ஆமா.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி பணப்பகை நட்சத்திரம், அவயோகி நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரத்தில் கொடுத்தா கண்டிப்பாக பணம் வாங்க முடியாது, கண்டிப்பாக வாங்க முடியாது.
ஓகே.
வழிபாடு எப்படின்னு கேட்டால் நம்ம வழிபாடு தான் இது. நம்ம மொட்டை மாடியில் போய் உட்காந்துக்கிட்டு 3:33க்கு ஏஞ்சல் நேரம், புரியுதுங்களா? பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வேண்டுறோம். நம்ம ஒரு பெட்ஷீட் விரித்து உட்காந்து நம்ம ஏதாவது வர இந்த மாதிரி ருத்ராட்சத்தை கூட வச்சுக்கலாம், 108 சேட் பண்ணலாம். இப்படி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு இது ஒரு அம்மாவுக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்குது.
ம்.
அதனால் காலையில் போய் மொட்டை மாடியில் உட்காந்தாலும் சரி, வெட்ட வெளியில் உட்காந்தாலும் சரி, வெட்ட வெளியில தான் உட்காரணும். பிரபஞ்சம் அப்போ தான் நம்மளோட பேசும், ஏஞ்சல் நம்மகிட்ட பேசும். 3:33 பிரம்ம முகூர்த்த வேலை. காலையில் 3:33 பிரம்ம முகூர்த்த வேலையில் போய் சேட் பண்ணுங்க 108 தடவை.
காலையில 3:33.
உங்களுக்கு என்ன தெய்வம் அப்போ தோணுதோ, இஷ்ட தெய்வம் தோணுதோ, குல தெய்வம் தோணுதோ, சேட் பண்ணுங்க. எனக்கு பணம் வரணும், ஒரு சேட் பண்ணுங்க. ஓம் நான் விநாயகா நமோ நம, எனக்கு அந்த கொடுத்த பணம் திரும்ப வரணும். ஓம் விநாயகா நமோ நம, எனக்கு கொடுத்த பணம் திரும்ப வரணும். அந்த மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வம், ஓம் முருகா நம, ஓம் குலதெய்வமே நம்ம, இப்படி சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த பணம் எனக்கு திரும்ப வரணும். லாஸ்ட் முடிக்கும் போது அவர் கொடுத்த யாரும் உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு போனார் அவர் பேரையும் சொல்லுங்கள், நான் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன்னு சொல்லுங்கள். பிரபஞ்சம் கேட்டிருக்கும், அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தன்னை போல வழிவகுக்கும் பணம் வர்றதுக்கு. இந்த பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் கொடுத்த பணம் திரும்ப வர நாம் எல்லாம் வல்ல பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க மேம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.